பாரிஸில் போலி கர்ப்பிணி நோயாளிகளிடம் மக்கள் ஏமாற்றப்படும் நிலைமை ஏற்பட்டுள்ளதென போலீசார் தெரிவித்துள்ளனர். பாரிஸின் 12 மற்றும் 14ஆம் வட்டாரங்களில் ஓய்வு பெற்றவர்களை ஏமாற்றிய 2 பெண்கள் உட்பட 3 பேர் கைது செய்யப்பட்டனர். இந்த நிலையில் உதவி கேட்டு வரும் கர்ப்பிணிகள் தொடர்பில் அவதானமாக செயற்படுமாறு போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். 85 மற்றும் 90 வயதுகளையுடைய 2 முதியவர்களே ஏமாற்றப்பட்டுள்ளனர். கர்ப்பிணியாக இருந்த பெண் உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக கூறியுள்ளார். கர்ப்பிணி தாய்க்கு சிறிது ஓய்வு அளிக்குமாறு 2 பெண்களில் ஒருவர் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதில் ஒரு கர்ப்பிணி போல் நடித்து திடீரென மயக்கமடைந்தது போல நடித்துள்ளார். இதனால் முதியவர்கள் உடனடியாக உதவுவதற்காக கதவுகளை திறந்துள்ளனர். முதியவர்கள் கதவை திறந்ததும் மற்றொரு பெண் வீட்டிற்குள் நுழைந்து மதிப்புள்ள பொருட்களை திருடிவிட்டு காரில் காத்திருந்த ஆணுடன் தப்பிச் சென்றுள்ளார். இந்த சம்பவங்களை பற்றி முறைப்பாடுகள் பெறப்பட்டதை அடுத்து போலீசார் வீடியோ காட்சிகள் மற்றும் தொலைபேசி தடயங்களை வைத்து மூவரையும் கைது செய்தனர். 35 மற்றும் 37 வயதுடைய 2 பெண்களும் அவர்களின் ஓட்டுநராக பணியாற்றியதாக நம்பப்படும் 34 வயதுடைய ஆண் ஒருவரும் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்டவர்களிடமிருந்து சில திருடப்பட்ட பொருட்கள் மீட்கப்பட்டு அவர்கள் நீதிமன்றத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளனர்.